நாம் தமிழர் கட்சி சீமான் மான் ஊறுகாய் சாப்பிட்டதா சொல்லியிருக்காரு.
சீமானு மான் ஊறுகாய் சாப்பிட்டது உண்மைதேங்க. அந்த இடத்துல நானும் இந்த இருந்தேன். காலையில் ஒரு 7 மணி இருக்குங்க. வந்து வேகமாக வந்தார். பசிக்குது பசிக்குதுன்னு சீமான் அண்ணன் கத்திக்கிட்டே இருந்தார். நான் உடனே போய் தலைவர்கிட்ட போய், சீமான் நாங்கள் விடிய முன்னாடியே வந்து பசிக்குது பசிக்குன்னு கத்திட்டு வராப்புல அப்படின்னு. ஆமாப்பா, நேற்று நைட்டு பூரா அவனுக்கு ஒரு லூஸ் மோஷனு, எதுவுமே சாப்பிடல, தண்ணி கூட குடிக்கல. நேற்று ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போய் மாத்திரையை போட்டு இப்போதையும் சரியாக இருக்கும் போல், அதையும் பசிக்குதும்பியா, அந்த பழைய சோறுக்கு பழைய சோத்தை எடுத்து கொடு அப்படின்னு சொல்லிட்டாரு. நானும் பழைய சோத்தை எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன். நான் வெறும் பழைய சோறை கொடுக்குறீங்க, தொட்டுக்கிற எதுவுமே இல்லையா அப்படின்னு. சீமான் எப்படியாவது பண் பண்ணணும்னு நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா, தொட்டுக்க வா கேட்குறேன், அண்ணே மான் ஊறுகாய் இருக்குண்ணே சாப்பிட்றீங்களாண்ணே அப்படின்னு கேட்டேன். மான் ஊறுகாய் அதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன் அப்படி இப்படின்னாரு. இதே மாதிரி தானே நீங்கள் சொல்லுவீங்கன்னு அவர் சொன்னார்னே, தலைவர் சொன்னார். மான் ஊறுகாய் சாப்பிட்றதுக்கே பயப்படுறியா, இவன் எப்படி சண்டைக்கு போவியா அப்படின்னு சொன்னார்னே. அப்படியா சொன்னார் தலைவர், அப்போனா நான் சாப்பிட்றேன்னு மான் ஊறுகாய் ஆஹா ஓஹோன்னு சொல்லி சாப்பிட்டாப்புல. ஆனால் அது மான் ஊறுகாய் இல்லைங்க, பூண்டு ஊறுகாய். கம்பெனி பேர் மான்மார்க் ஊறுகாய். அதத்தே அண்ணன்ட்ட மான் ஊறுகான்னு சொல்லி பூண்டு ஊறுகாயை கொடுத்துட்டேன். பூண்டு ஊறுகாய் கூட சாப்பிட்டது இல்லை அவ்வளோ அண்ணன். ஏய் பூண்டு பீஸெல்லாம் எடுத்துகிட்டு மான் பீஸ்லாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாப்புல. இப்படித்தே வந்து எல்லா கறியும் ஆமக்கறின்னு சொல்லிட்டு எனத்தை கொடுத்து ஏமாத்துனாங்க தெரியல. என்னைய மாதிரி எவனோ ஏமாத்திருக்கியா. தமிழை போற்றி.